Rajayogam T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம Rajayogam டிவில தினம் தினம் ஒரு புதிய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ஆன்மீக தகவலை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam புகழ் Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், வீட்டிற்குள் பாம்பு வந்தா என்ன சார் நடக்கும்?
இந்த கேள்விக்கு நாம் பதில் சொல்கிறது அப்படிங்கிறத விட பொதுவாகவே நிகழ்ச்சியை பார்க்குற எல்லோருக்குமே தெரியும், வீட்டுக்குள்ளே விஷ ஜந்துக்கள் வரக்கூடாது, வந்தது அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் கெடுதல் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியக்கூடிய விஷயம். அதனால தான் அந்த காலத்து பெரியவங்க, அதாவது நம்மளுடைய சான்றோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, காலையில் எந்திரிச்சா முதல் வேலையாக வீட்டுக்கு வெளியில் சாணம் தெளித்து, அதாவது வீட்டை பெருக்கி, அதாவது வாசலை வந்து பெருக்கி சாணம் தெளித்து அதில் ஒரு கோலம் போடணுங்கிற விஷயத்தை வந்து வழக்கமாக வச்சுருந்தாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு நாட்டில் வந்து நகரம் அப்படிங்கிறத விட கிராமம் கிராமமாக வாழக்கூடிய அமைப்பு அதிகமாக வந்துட்டு இருந்தது. அந்த கிராமத்தில் வந்து நெருக்கமாக வீடு அப்படிங்கிறத விட ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு இன்னொரு வீடு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் இருக்கும். தோட்டம் துறவுகளில் மட்டுமே வீடு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரியான அமைப்புகளில் வந்து தேவையில்லாத விஷ ஜந்துக்கள் வீட்டுக்குள்ளே எளிதாக வரக்கூடிய விஷ ஜந்துக்களோடு வாழக்கூடிய ஒரு சூழல் அந்த காலத்தில் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறத உண்மை. தோட்டம் துறவு விவசாயம் சம்மந்தப்பட்ட அமைப்புகள் இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள் சம்மந்தப்பட்ட அமைப்பில் வந்து நெருங்கி வாழக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற உண்மை. அந்த மாதிரி வாழக்கூடிய அந்த அமைப்பில் இந்த விஷ ஜந்துக்கள் மூலமாக ஏதாவது பாதிப்பு ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த விஷ ஜந்துக்கள் வரக்கூடிய விஷ ஜந்துக்கள் வாசலிலேயே நிறுத்தி வைக்கக்கூடிய அமைப்புக்காக வாசல் தெளித்து கோலம் போடக்கூடிய அமைப்பு, சாணத்தின் மூலமாக வாசம் தெளித்து, சாணத்தில் வந்து நம்ம வாசல் தெளிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா சாணம் தெளிக்கிற நமக்கும் ஒரு மருத்துவ குணம் இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதே மாதிரி அந்த விஷ ஜந்துக்களுக்கு வந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் அச்சுறுத்தல் இல்லாமல் தானாக விலகி போகக்கூடிய அளவுக்கு, கடுமையான வகையில் மிரட்டாமல் சாதாரணமாகவே அது விலகி போகக்கூடிய அளவுக்கு பதுங்கி போகக்கூடிய ஒரு பாக்கியத்தை இந்த சாணம் அப்படிங்கிறது கொடுத்தது அப்படிங்கிறது உண்மையான விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. ஒரு சாணத்து மேலே விஷ ஜந்துக்கள் ஏறி வந்துன்னு வைங்களே, அந்த விஷம் பாதி அளவு குறையுது, அந்த விஷத்தோட வீரியம் கம்மியாகுது அப்படிங்கிற விஷயத்தை ஜப்பானில் சொல்லக்கூடியப்ப நம்ம நாடு அப்படிங்கிறத விட வெளிநாடுகளில் வந்து ஆராய்ச்சி பண்ணி வெளியிட்டிருக்கக்கூடிய உண்மையாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. அதாவது எவ்வளவோ அணுசக்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களை கட்டுப்படுத்துறதுக்கு வந்து அதை விட அணுசக்திகளை வந்து உபயோகப்படுத்தி கட்டுப்படுத்தினாங்க, தட்டுப்படுத்தினாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த அணுசக்தி சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஒரே ஒரு கூட சாணத்தில் வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை ஜப்பான் தான் கண்டுபிடிச்சி சொல்லுச்சு அப்படிங்கிற உண்மையான விஷயம். இந்த மாதிரியான மாபெரும் விஷயங்களை எல்லாம் நம்ம நாட்டில் நமது முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி விஷ ஜந்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து தேள் வருது, பல்லி வருது, பாப்ராணி வருது, இது எல்லாமே விஷ ஜந்துக்கள் தான். ஆனால் இதுவெல்லாம் அப்படிங்கிறத விட சாதாரணமாக பல்லி வரும்பொழுது கூட விஷ ஜந்துவாக இருந்தால் கூட அது நமக்கு வந்து ஒருவித யோகத்தை கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தை சான்றோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் பாம்பு சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து வீட்டுக்குள்ளே வந்தது அப்படின்னா எந்த மாதிரியான கஷ்டம் அப்படிங்கிறத விட, அதாவது எல்லா வகையிலும் கஷ்ட நஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த பாம்பு வரக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். ஒருவருடைய வீட்டில் வந்து குடியிருக்கக்கூடிய வீட்டில் பாம்பு நுழைஞ்சது அப்படின்னா அவருக்கு தேவையில்லாத வம்பு வரும், தேவையில்லாத வழக்கு வரும். யாரை நம்பி இருக்கிறோமோ அவங்க மூலமாக மிகப்பெரிய நம்பிக்கை துரோகம் ஏற்படும். தேவையில்லாத நஷ்டம் அப்படிங்கிறத விட பொருள் இழப்பு ஏற்படும். எல்லாவற்றுக்கும் மேலாக மன கஷ்டம் ஏற்படும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் கொடுத்திருந்தாலும் சரி, அல்லது கடன் நீங்கள் வாங்கியிருந்தாலும் சரி, அதில் கடன் அப்படிங்கிற விஷயத்தை விட்டு கலகம் அப்படிங்கிற சூழல் ஏற்படும் அப்படிங்கிற விஷயம் உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. நான் நல்லவனாக இருந்துகிட்டு இருக்கிறேன், எந்த கடனும் வாங்கலை, யாருக்கிட்ட நான் வம்பு செய்யலை, நான் உண்டு என் வேலை உண்டு இருந்துகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் கம்முன்னு இருந்தால் கூட உங்கள் வீட்டுக்கு பாம்பு வரும் பொழுது ஜம்முன்னு வில்லங்கம் வரும் அப்படிங்கிற விஷயத்தை உங்களுக்கு முன்னாடியே உணர்த்தக்கூடிய அமைப்பு இந்த விஷ ஜந்துக்கள். பாம்பு மட்டுமல்ல, இந்த மாதிரியான விஷ ஜந்துக்கள். பாம்பை விட கொடுமையான விஷம் உள்ளது பாப்பராணி. அந்த பாப்பராணி சம்மந்தப்பட்டது கூட உங்களுக்கு வந்து வீட்டுக்கு வரும்போது வில்லங்கம் இல்லை. ஆனால் பாம்பு வரும்போது மட்டும்தான். தலை மட்டும் பெருசாக இருந்து வால் பகுதி சிறுசாக இருக்கக்கூடிய குறுகிய அமைப்பில் இருக்கக்கூடிய இந்த பாம்பு வீட்டுக்கு வரும் பொழுது பல்வேறு விதமான சிக்கல்கள் வரும் அப்படிங்கிறது. அதாவது ஒரு சிக்கல் வந்தது அப்படின்னா அந்த சிக்கலை வந்து நம்ம தீர்த்துக்கிறதுக்கு ஒரு முடிவெடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் சிக்கலுக்கு மேலே சிக்கல் வரக்கூடிய சூழல் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பாம்பு வீட்டுக்கு வரக்கூடிய சூழலை வச்சு நாம் புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை.
Super sir. பாம்பு வர்றதுனால நம்ம வீட்டில் வந்து எவ்வளோ பெரிய கெட்டதெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு இந்த விஷ ஜந்துக்கள் வர்றது மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க சார். இந்த விஷ ஜந்துக்கள்லாம் வராமல் இருக்க நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான நன்மைகளை வழங்க இருக்கு சார்?
நிகழ்ச்சியில் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த காலத்தை பொறுத்தளவுக்கு இந்த மாதிரியான வீடு அப்படின்னா வாசல் பெருக்கி சாணம் போட்டு, அதாவது சாணம் தெளித்து கோலம் போடக்கூடிய அமைப்பை வந்து வழக்கமாக வச்சுருந்தாங்க. இன்றைக்கி நகர்ப்புறங்களில் வந்து நெருக்க நெருக்கமாக வாழக்கூடிய, நெருக்க நெருக்கமாக வாழ்ந்தால் கூட ஒவ்வொரு மனசில் இறுக்கமாக தான் இருந்துகிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாதிரி நகர்ப்புறங்களில் வந்து அன்றாடம் தினசரி காலையில் சாணம் தெளித்து கோலம் போட முடியாது அப்படிங்கிற அமைப்பு இருக்கிறதுனால இன்னும் நிறைய பேர் கோலம் போட்டிருக்கேன் அப்படிங்கிறதுக்காக வந்து ஸ்டிக்கர் கோலம், ஸ்டிக்கர் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கோலம் போடக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இந்த மாதிரியான உண்மையான கோலம் போட்டு உண்மையான சாணம் தெளித்து உண்மையான சாமி கும்பிடும் பொழுது எந்த மாதிரியான நன்மை கிடைக்குதோ அந்த மாதிரியான நன்மைகளை அப்பழுக்கு இல்லாமல் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய தகுதி இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு அமைப்பாக இருந்துகிட்டு இருக்குது. குலதெய்வ விருட்ச சம்பந்தப்பட்ட பூஜையை ஆரம்பிக்கும் பொழுது பல்வேறு விதமான நாற்பத்தி எட்டு விதமான பூஜைகளை நங்கூரம் பாய்ச்சின மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தால் கூட அதிதேவதை சம்பந்தப்பட்ட பூஜைகளை, நவதேவதை சம்பந்தப்பட்ட பூஜைகளை, நவகிரக சம்பந்தப்பட்ட பூஜைகளை, இந்த மாதிரி பல்வேறு விதமான பூஜைகள் செய்யப்பட்டிருந்தால் கூட இந்த மாதிரியான பூஜைகள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி முதல் முதலாக சாணத்தில் பிள்ளையார் வச்சு அந்த பிள்ளையாருக்கு சந்தன பொட்டு வச்சு அந்த பிள்ளையாரை தொழுது பிள்ளையாரை வணங்கித்தான் இந்த புர இந்த பூஜை புனஸ்காரங்கள் செய்யப்பட்டிருக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருக்குது. அதனால் குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டில் இருந்தது அப்படின்னா வீட்டுக்கு பாம்பு வருதோ இல்லையோ, பல்லி வருதோ இல்லையோ, தேவையில்லாத வம்பு வழக்குகள் வாராமல் உங்களை வந்து கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற விஷயத்திலிருந்து அனைத்து தருணங்களையும் காப்பாற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய அமைப்பு குலதெய்வ விருட்சத்துக்கு உண்டான சிறப்பு.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய நன்மைகளை வழங்குது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பு சார். நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில தினம் தினம் ஆன்மீக தகவல், மாத பலன், தின பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எழுத்துக்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ஒவ்வொரு நாளுமே நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் போன்ற நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பாயிட்டு இருக்கு. நம்ம நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. குறிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.